இந்த வீடியோவில் என்ன பார்க்கீங்கன்னா ஆப்கானிஸ்தானை பற்றி. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கும் இடையில சண்டை நடந்தது. அந்த சண்டையில் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சதாக வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி ஒரே காரில் வந்து எத்தனை பேர் வந்து போகிறாங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி நைட் ஆனோன்னா ஒரே வான வேடிக்கையோட போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. காலையில் ஆனால் துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிடுறாங்க வானத்தை நோக்கி. அடுத்து பார்க்குறது இந்தியாவை பற்றி. இந்தியா என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு மிகப்பெரிய நீர்மின் நிலையத்தை அமைக்கிறதாக முடிவு செஞ்சு திட்டம் தீட்டியிருக்காங்க. எங்கன்னா வடகிழக்கு மாநிலம் ஒட்டியுள்ள பிரம்மபுத்திரா நதிக்கரையில். இதில் வந்து 76 ஜிகாவாட்ஸ் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்கிறாங்க. இதுக்கு வந்து எத்தனை மில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ண 77 பில்லியன் அளவுக்கு மிகப்பெரிய அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டில் டேம் கட்ட முடிவு பண்ணியிருக்காங்க. இது திட்டம் முடிக்கிற ஆண்டு வந்து 2047ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை கட்டி முடிக்கிறாங்க இந்த அணையை. அடுத்து பார்க்குறது மங்கோலியா பற்றி. இந்த வீடியோவில் பார்க்குறது யாருன்னா மங்கோலியாவோட ஜனாதிபதி. அவர் தான் இந்தியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாருன்னா இந்தியாவுக்கு நன்றி தெரிவிக்கிறாரு. எதுக்குன்னா இந்தியா வந்து மங்கோலியாவில் வந்து 1.7 பில்லியன் அளவுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு பண்ணுறாங்க. எதுக்குன்னா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை வந்து அமைக்கிறதுக்கும் மற்றும் பங்கோல பணி செய்கிறதுக்கும். இந்த ப்ராஜெக்ட்டை யார் செய்கிறாங்கன்னா சீனாவே வந்து செய்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சீனா வந்து உற்று நோக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மங்கோலியாவுக்கு வந்து நம்ம ஹெல்ப், இந்தியா வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து சீனாவுக்கு பிடிக்காது. அதே மாதிரி தான் மங்கோலிய ஜனாதிபதினு சொல்லியிருக்காரு. நீங்கள் எங்களுக்கு உதவுறது வந்து சீனாவின் ஆதிக்கத்தை நம்பி இருப்பது கொஞ்சம் குறையும் சொல்லி மங்கோலிய ஜனாதிபதி வந்து கூறினார். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் என்ன Rs Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவும் உங்களை ரீச் ஆகும்.